அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் பவி.
யாது. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இன்றைக்கு இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு vlog தான். என்ன சம்பவம்னு சொன்னால் பெரிய சம்பவம். அதெல்லாம் யூடியூப் வீடியோஸும் எடுக்கல.
எல்லாரும் சில பேருக்கு குளிர், சில பேருக்கு என்னடா சோ சேடுன்னு தோணும். என்னப்பா
அது என்ன நடந்தான்னு சொன்னால், கடைக்குள்ள வச்சு அது வந்து தன்னோட ஃபோனை சார்ஜ் போட தந்தவ. இப்போ நான் வேலை செஞ்சு கையில் அந்த ஜெல் வச்சிருந்தபடியாக, ரிப்பேரிங் யூஸ் பண்ணுற ஜெல் இருக்கு தானே, அதை வச்சு வேலை செஞ்சு வந்தேன். அப்போ அந்த ஜெல் வழுக்கி ஃபோன் கீழே விழுந்து, கீழே அந்த கொஞ்சம் கரடு முரடான நிலமாக இருக்குதான், அந்த கீழே சீட்டு வச்சிருக்கோம். அதுக்கு மேலே டொக்குன்னு விழுந்துட்டு டெம்பட்டு மடிக்கல. அது என்ன செஞ்சது, கிளாஸ் எல்லாம் பறந்துட்டு வெட்டிச்சு, உடஞ்சிட்டு நொறுங்கி போய் பாக்கி ஒரு மாதிரி இதாகிடுது. அந்த ஃபோட்டோ நான் அதில் ஆட் பண்ணுறேன் பாருங்க.
போன போன செவ்வாயா?
ஃபோனை இல்லை புதன்கிழமை செவ்வாய் உடைஞ்சுது.
செவ்வாய்
அப்போ என்னன்னு சொன்னால் கிளாஸ் எங்கள்கிட்ட மாற்றல. அது இந்த கிளாஸ்
திங்கள் உடைஞ்சது. திங்கள் நைட் போனாங்க.
மாற்றின மிஷின் வந்து இங்கே இல்லை எங்கள்கிட்ட. அப்போ கிளாஸ் மாற்றுவோம்னு சொல்லி டிஸ்பிளே உடையலை, கிளாஸ் மேலே இருக்க கிளாஸ் மட்டும் தான் உடைஞ்சது. அப்போ அந்த கிளாஸை மாற்றணும்னு சொல்லி கொழும்பு போகிற ஐடியா. இவள் ஒரு அழுது ஒன்று இருக்கிறாள், எனக்கு மாற்றி தனி தாண்டா உடை தனி மண்ணாங்கட்டி.
தெரியுதா? மாத்தியாச்சு.
அப்போ நான் என்ன செஞ்சேன், உடனே வலிக்கிட்டோம். அப்போ உடனே என்ன சொன்னால் அடுத்த நாளே வலிக்கிட்டோமா அந்த நாளே வலிக்கிட்டோமா.
நான் ஒன்றும் மாத்தி தாங்க கேட்கவே இல்லை. நான் அளவே ஒன்றுமே கதைக்கல, அழ வலிக்கிட்டேன். தோண்ட அழ அழ அழுது
இவ்வளோ அழுதோன்னே எனக்கு விசராக்கிட்டோம். ஐயோ
முடாம அழ அழ அழுது. ஏன்னு சொன்னா நான் அப்படித்தான் அந்த ஃபோனை இப்படி ஃபோனை இப்படி எங்கேயும் வைக்கிறேன்னா கூட துணி தான் வைப்பேன்.
ஏண்டா என்ன பிள்ளை என்னல தானே, அப்போ நான் கட்டாயம் மாற்றணும்
அப்படி பக்குவமா வச்சு வச்சு. ஆனால் டெம்பர்ட் அடிச்சு தாங்க தாங்க போன் கடை வச்சிருக்கிறேன்.
டெய்லி.
டெம்பர்ட் எனக்கும் அடிக்கிறதுக்கு டைம் இல்லை, கஸ்டமருக்கு அடிக்க டைம் இருக்கு, எனக்கு அடிக்க டைம் இல்லை.
அப்போ இவ்வளோ என்னலானே பிள்ளை, அப்போ நான் தானே மாற்றி கொடுக்கணும். அப்போ என்ன செய்கிறது, அள வலிக்கிட்டால் சரின்னு சொல்லி கொழம்பு போகிற ஐடியா நம்ம வலிக்கிட்டு பிளான் பண்ணியாச்சு. ஓகே வலிக்கிட்டு போயிட்டோம். அப்போ இங்கேருந்து போய்க்கல வந்து சீட் புக் பண்ணி தான் போனாங்க. ப்ரைவேட்டில் ஏசியில் புக் பண்ணோம்னு இருந்தது. ஏசி ஒத்து வராதுன்னுட்டாலும் அப்போ ப்ரைவேட்டில் புக் பண்ணாங்க. புக் பண்ணி அங்கே போக எத்தனை மணி, 4 மணி இருக்குமோ, 4 மணி.
அங்கே போக 4:30 4:30.
இந்த சீனை கேளுங்க. இப்போ எங்கட ஊரில் வந்து, இப்போ எங்கட ஊரில் எங்கட மனசு எப்படி இருக்கும் தெரியாத ஆட்கள் எங்கேயாச்சும் இடம் தெரியான்னு சொன்னால் நாங்கள் என்ன செய்வோம், நல்ல மனசு தானே, அங்கே இருக்கேன்னா அப்படி இருக்குது, இல்லாட்டி கொண்டையாச்சும் காட்டுவோம்.
கொழும்பு
சரி அங்கே போயிட்டு ரூம் எடுக்க இடம் இல்லை, பெருசாக ஆட்களையும் தெரியாதானே.
எங்க இங்க இங்க ஆட்டோக்கள் பரவாயில்ல.
அப்போ சரின்னு ஒரு ஆட்டோ ஒன்று நின்றது.
எங்கட ஊரா
ஆட்டோ வந்து ஒரு கொழும்புல வந்து எல்லாருமே மீட்டர் போட்டு தான் ஓடணும். அப்போ நான் கேட்டேன் அந்த ஐயாட்டே, ஏன் மீட்டர் போட்டு ஓடுறேன்னு சொன்னேன். நைட்டில் மீட்டர் போடுறேன்னு சொன்னேன். சரின்னு விட்டாச்சு. ஒரு 3-4 கிலோமீட்டர் கூட வராது அந்த ரூம் எடுக்கிற இடம்,
4 கிலோமீட்டர் இல்லை, 2.5 கிலோமீட்டர் வராது.
2.5 கிலோமீட்டர் கூட வராது. பெட்டாக்கில் இருந்து ஏதோ ஒரு இடம் பேரும் மறந்துட்டேன்,
என்ன என்ன ரவுண்ட்
ரவுண்டை போட்டேன்.
ரவுண்டை போட்டை ரவுண்டை போட்டை சுற்றி நாங்கள் அதில் இருந்தால் ரவுண்டை போட்டிக்கலால வந்திருந்தா அந்த இடத்துக்கு வந்திருக்கலாம்னு சொன்னார் அந்த கடை.
ஓ, நடந்தே வந்திருக்கலாம், நீங்கள் ஆர்டர் வந்தீங்கன்னா அந்த ஓனர் கேட்டார், அந்த ஹவுஸ் ஓனர். அப்போ போயிட்டோம்.
என்னன்னு சொன்னால் எங்களை ஏற்றி கொண்டு நாங்கள் ரூம்ஸ் போகணும்னு தான் சொன்னோம். ஏன்னா அதில் ஆட்டோ இல்லை, எங்களுக்கு ஒரு வழியிலே நாங்கள் நிற்கலாத 4.5 டைம் 2 பேர் நாங்கள் 3 பேர் போனாங்க, 4 பேர் நிற்கலாது 3 பேர். சரி நான் ஆட்டோவில் ஏறினா கொண்டே ரூம்ஸ் இருந்தாலும் சொன்னேன், ரூம்ஸ் எங்கேயும் காட்டுங்கன்னு சொல்லி. அவன் சிங்களம் என்னப்பா போய் ஒரு ஒரு ஓடமாக இருந்தால் அதுக்குள்ளே போய் நிற்பாங்கன்னா மேலே ரூம்ஸ் எல்லாம் போட்டிருந்துச்சு.
ம்
எங்களை இருக்க சொல்லிட்டு தான் போனான்.
போயிட்டு நான் நினச்சேன் நல்ல மனசு நம்ம ஆளுக்கு ஐயா நல்ல ஒரு போலோட போய் எங்களுக்கு அன்னைக்கு கதைக்கு பிராண்டு போய் பார்த்தா
அப்போ எங்களுக்கு அப்பயே தெரியாது. அப்போ நாங்கள் உள்ளே போயிட்டோம், வாங்கன்னு கூப்பிட போயிட்டு அப்போ ரூம் சொன்ன நார்மல் ஏசி இல்லாத ரூம்னு சொன்னால் 4000 3500 ரூபா ஏசி என்ன.
3500 ஏசி இல்லாதது, இல்லை 3000 ஏசி இல்லைன்னு சொன்னால் 4500 உண்டு.
ம்
அப்போ நான் நினச்சேன் சரி ரேட் குறைவாக தானே இருக்குன்னு சொல்லி இதாகினது.
அப்போ இவருக்கு முடிச்சு அனுப்புங்கண்டா அவர் சொன்னார். அந்த புக்கு ஏசி ரூம் எடுத்த அந்த ஓனர். அப்போ சரி எனக்கு எவ்வளோ நான் நினச்சேன் 500 ரூபா 400 ரூபா வருமா, 800 ரூபா நடந்தே வந்திருக்காங்க.
800 ரூபாயா? 800 ரூபாயா?
ஆட்டோவில் வந்தாலும் தோணி என்னன்னு சொன்னாங்க மைண்டுக்கு நடந்தே வந்திருக்கலாம் தான் தோணுச்சு.
எனக்கு விசராகிட்டு. இப்போ எங்கட ஊருன்னு சொன்னால் சண்டை பிடிச்சி கழிச்சிருக்கலாம். அந்த ஊருக்குள்ளே போய் எங்கே சண்டை பிடிச்சி அவன்
ஆனால் எங்கள் ஊர் ஆட்டோ ஓடுற ஆட்களுக்கு என்ன சொல்லணும், மீட்டர் போடாமையும் நல்ல உண்மையாக மனசுக்கு ஏற்ற மாதிரி ரேட் எடுப்பாங்க.
மனசாட்சிக்கு ஏற்ற மாதிரி தான் ரேட் எடுப்பாங்க.
அவங்களுக்கு உண்மையாக ஒரு நல்ல இதுன்னு சொல்லலாம். சரியாண்டா சரி 800 ரூபாய் நீ ஒன்றும் கதைக்கல, அதை வந்துட்டேன். நீ என்ன செய்யணும், இந்த ஃபோன் உடைஞ்சிட்டு எனக்கு அந்த ஃபோன் மட்டும் தான் எனக்கு மண்டைக்கு நிற்கிது. எனக்கு மாற்றியே தீர்மானம் பண்ணுறான்ட்டு அது மட்டும் தான் இருக்குது. 200 ரூபாய்க்கு கொடுத்தாச்சு. அப்புறம் சொல்லிட்டு ரூம் காசையும் கொடுத்துட்டு வந்துட்டேன். அப்போ இவர் சொன்னேன் டீ வாங்குவோம், அப்படி டீ வாங்குவோம், சோப்பு ஒன்றும் இல்லை வந்துட்டு இவர் வெளியில போய் அப்போ எங்கே போய் வாங்கலாம்னு கேட்கிறேன். நான் சொல்லியிருக்கிறேன் ரூம்ஸ் அவையில் இந்த இங்கே இந்த ரூம் இருக்குன்னு சொல்லி கொண்டு வந்து காட்டினா அவைகளுக்கு 500 ரூபா கமிஷன்
கமிஷன் கொடுக்கணுமா, அந்த கமிஷன் காசும் சேர்த்து தான் ரூம் 3000மா, மற்றபடி ரூம் 2500.
3000.
அப்போ போய்க்கல சொன்னார் தண்டை விசிட்டிங் அடைந்து வந்து தம்பி நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் தென்ன கோல் அடிங்க, நான் எப்படி வரேன்னு இடம் சொன்னால் நீங்கள் நடந்தே வரலாம்னு சொல்லிட்டு வந்துட்டான்.
அப்போ இல்லாட்டி நீ அந்த ஆட்டோக்காரர் என்ன சொல்லுவோம், நீங்கள் மனசாட்சி உள்ள ஆளுன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்திருக்கணும், எங்கள்கிட்ட நீங்கள் 300 ரூபா வாங்கிட்டா ரூம் வாடகையில் 500 ரூபா எடுத்துட்டு அந்த இதில் 500 ரூபா எடுத்திருந்தாலும் பரவாயில்லை.
எப்படி இருக்கும்? எங்கிட்ட ரேட் குறைவாக எடுத்துருக்கணும்.
நீங்கள் எங்கள்கிட்ட அவங்கள்ட்ட 500 ரூபா வாங்கி எங்கள்கிட்ட 800 ரூபா வாங்கி அந்த காசு உங்களுக்கு பிரியோசனமாக போகுமான்னு எனக்கு தோணவே இல்லை. எங்களை மாற்றி நீங்கள் வாழ்றீங்க, அதால் உங்களுக்கு பிரியோசனமே இருக்காது.
அவசரத்துக்கு நாங்கள் யார்ட்டையும் உதவி இதாக கேட்டால் எப்படி உழைக்கிறதுக்கு எவ்வளோ வழி இருக்கு, நான் கெட்ட வழிகள்
எங்கள் அம்மா உண்டதை உண்டதான் சொல்லுவான், அந்த காசு நிலைக்காதப்பா, அப்படி ஏமாத்தி உழைக்கிறாங்க அந்த காசு நிலைக்காது.
நிலைக்காதான் எப்படி நிலைக்கும்?
ஏன்னு சொன்னால் நாங்கள் அவ்வளோ ஒரு தேசத்துல இருந்து இங்கே வாரோம், ஆனால் நீங்கள் எப்படி ஏமாத்தினா ஏன்னா அதோடய மண்டை மண்டை சூடாயிட்டு எனக்கு அந்த ரூம் கம்ஃபர்டபுளாக இல்லை. எனக்கு அந்த பெட்டுலையும் படுக்கலாம் போயிட்டு எனக்கு இந்த கொஞ்சம் இது பார்ப்பேன், நீட் பார்ப்பேன்.
ஓ அந்த டஸ்ட்டும்
நான் அது இந்த பெட்ஷீட்டு மூடிட்டு நீ நித்திரையே கொள்ள அப்படியே முடிச்சுக்கிட்டே
4:30 ஒரு 6:30 மட்டும் படுத்தோம். அப்புறம் 6:30 போல் எழும்பி நான் போயிட்டு ப்ரஷ்ஷு டீ எல்லாம் வாங்கிட்டு வந்து எல்லாம் இதாக்கி வலிக்கிட்டு
இல்லை உண்மையாக குடிக்க மனம் வரையில அந்த ஊருக்கு. ஏன்னு சொன்னால் இந்த அப்செட் ஆயிட்டு பேர் மட்டும்தான்.
சத்தியமாக கொழும்புன்னு சொல் பேர் தான் ஒழிய அங்கே விற்கிற சாமான் முழுக்க சரியான டூப்ளிகேட்.
நாங்கள் நினைச்சோம் குவாலிட்டி அப்பா சொட்ட போய் இன்னும் இவ்வளோ விலை குறைவாக இருக்கிறாங்க, விற்கிறாங்க, ரொம்ப பரவாயில்ல. சரி ஒரு சாக்லேட் கடைக்குள்ள போனேன் என்னப்பா.
அதுதான் அதை கடைசியாக சொல்லுவோம், ஒன்று சொல்லுவோம்.
ஐயோ சரின்னு ஃபோனை கொண்டு நாங்கள் இங்கே இருந்து கால் பண்ண இடத்துக்கு போனோம்.
ம்
அதை இவராக சொல்லுவார்,
அங்கேருந்து கால் பண்ணிட்டு கேட்டேன். நாங்கள் ரிப்பேரிங் தான் செய்கிறது, ஏன்னா எங்களுக்கு வேலை தெரியும்.
அவங்களுக்கு தெரியலை போல இதை பற்றி.
மிஷின் இல்லை, மிஷின் வந்து சரியான விலை, இப்போதைக்கு எங்கள்கிட்ட எடுக்கிற ஐடியா இல்லை.
15 லட்சத்துக்கிட்ட தேவை இந்த கிளாஸ் மாத்திர மிஷின் வாங்குறேன்டா மட்டும் என்னப்பா.
ஃபுல்லாக அப்டேட் பண்ணுறதுக்கு நிறைய காசு வேணும். நாங்கள் இப்போ தான் ஓரளவுக்கு வளர்ந்து கொண்டு வாரோம். போக போக எதிர்காலத்தில் செய்ய வாய்ப்பு இருக்குது. மிஷின் இல்லாதபடி ஒரே காரணத்துக்காக தான் நாங்கள் கொண்டு போனோம். இதே டிஸ்பிளே மாற்றேன்னா நானே கலட்டி தூக்கி எறிஞ்சு ஒரு மாற்றிருப்பேன். கிளாஸ் மட்டும் மாற்றுறது சரியான ரிஸ்க்கான வேலை. அப்போ இங்கேருந்து கால் பண்ணிக்க சொன்னேன்.
எங்களுக்கு அந்த சொன்ன விஷயத்த இங்கேயே சொல்லியிருக்கலாம் என்னப்பா. அதான் எங்களோட
இங்கே ஒரு மனுஷனாக இருந்தால் இங்கேயே சொல்லியிருக்கலாம். என்னென்னு சொன்னவர்னு சொன்னால், தம்பி கிளாஸ் மாற்றேன்டா 25,000 முடியும், உங்களுக்கு சொப்புக்கு 20 செஞ்சு தாரேன், நீங்கள் கொண்டு வாங்க, சுவராக செய்யலாம்.
நான் ஷொப்புக்குன்னு சொன்னோம்.
சுவராக செய்யலாம். 2-3 தான் கேட்டேன். நான் இங்கேருந்து வாடுறது சுவராக செய்யலாம்னு.
ஓ ஷூரா செய்யலாம், வாங்க வாங்க.
யோசிச்சு பாருங்க, இங்கேருந்து போல் காசு செலவழிச்சு போய் அங்கே போனவன் சொல்கிறார், தம்பி இது மாத்திரம் கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை, இப்போ கிளாஸ் வெட்டைகளை வந்து டிஸ்பிளே போயிடும். அப்போ நீ ஒரு மனுஷனாக இருந்தால் நீ முதல்ல எங்களுக்கு சொல்லியிருக்கணும், கிளாஸ் வெட்டைகள் இப்படி பிரச்சனை வரும்னு சொன்னால் நாங்கள் இப்படி வச்சு பாவிச்சிருப்போம்.
சரி நாங்களும் அதை ஓகேன்னு கேட்டு கொண்டுண்டோம். அப்ப
எனக்கு கொஞ்சம் விளங்கிடு. கடைசியாக சொல்கிற
இல்லை கடைசியா இல்லை ஓ சொல்லிக்கொண்டே இருந்தேன். அப்போ நானும் இப்படியே யோசிச்சு கொண்டு இருந்தேன். எனக்கும் வேறோட இருந்திருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். அப்புறம் சொன்னேன் அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் ஃபுல்லாக எங்களோட கையால் பொறுப்படுத்தி செய்யணும்னா 45,000க்கிட்ட முடியுமெண்டேன். சரி அதையும் நான் ஓகேன்னு கேட்டுக்கொண்டிருந்தேன். அப்புறம் கடைசியாக ஒன்று சொன்னேன், இந்த கிளாஸ் மாத்தைக்குள்ள சில நேரத்தில் கிரீன் கலர் டிஸ்பிளே வருமாட்டோட நான் சொன்னேன் கண்ணை காட்டிட்டேன் வேணான்னு.
சிலது பச்சை கலரில் டிஸ்பிளே வருமா? அவ்வளோத்துக்கு நான் லூசாடா?
நாங்கள் நீங்கள் முட்டாளா, அதை அப்டேட் பண்ணால் மட்டும்தான் அந்த பிரச்சனை இஷ்யூ வரும்.
நாங்கள் எத்தனை க்ரீன் ஸ்க்ரீன் வேலை செஞ்சுருப்போம், எத்தனை ஒயிட் ஸ்க்ரீன் செஞ்சுருப்பேன்.
ரெண்டா பேருக்கு நான் பண்ண காட்டினா நீ அங்கால வந்தேன். நான் சொன்னேன் என்னப்பா இந்த வேலைக்கு இப்படி வேற நோ மோமா தான் பிரச்சனைன்னு சொல்லி படாருன்னு உடனே சர்ச் பண்ணி வேற ஒரு இது அந்த நகரத்துக்கு கால் பண்ணோம்.
வேற ஒரு இடத்துக்கு போனாங்களா அந்த கிளாஸ்னா ஒரு பிரச்சனை வராது கொண்டு வாங்க.
ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள் செய்தாரம் இஷ்யூ ஒன்றும் ஒரு பிரச்சனையும் இல்லை, 20,000 தாங்கன்னு சொல்லி சரின்னு சொல்லி இவர்கிட்ட நாங்கள் ஃபோன் வாங்கின்னு வலிக்கிட்டோம். அப்புறம் அதில் தான் அதில் ஒரு நல்ல மனுஷன் ஒரு ஐயா ஒரு ஆள் ஆட்டோ
ஐயா ஒரு ஆள்
அங்க ஒரு ஷாப் ஒன்று இருக்கு.
அந்த ஷாப் வந்து முதலாவது நாள் திறப்பு விழா. அப்போ அந்த ஷாப்புக்கு ஆட்டோவில் கூட்டிக்கொண்டு போனால் எங்களுக்கு ஆட்டோ காசு ஃப்ரீ, அவங்களுக்கு 2 லிட்டர் பெட்ரோல் கொடுப்பாங்க.
அதுக்கு 2 என்ன பெட்ரோல்.
அப்புறம் சொன்னால், தம்பி நீங்கள் ஏறுங்க, நான் கொண்டு அந்த இடத்துல விடுறேன், நீங்கள் அந்த கடையை மட்டும் சுத்தமாக சுற்றி பார்த்துட்டு வாங்க, வேண்டாம் கூட தேவையில்லையாண்டு. சரி என்ன செய்யறது,
சிலதெல்லாம் என்ன செய்யிருக்குங்க, இந்த கோட்டை பாருங்க எங்களுக்காண்டி பாருங்க என்ன என்ன 2 லிட்டர் பெட்ரோல் வரும்னு சொல்லிட்டு காசும் அடிச்சிருக்கலாம்.
பெட்ரோல் 2 லிட்டர் தருவாங்க தானே அப்படி.
நான் வேற அப்படி இருக்கும். சில ஆட்கள் இருக்குது நல்ல மனுஷன், சில ஆட்கள் இருக்காங்க நல்ல.
அப்போ நாங்கள் போயிட்டு சும்மா சுற்றி பார்த்துட்டு அவருக்கு 2 லிட்டர் பெட்ரோல் கொடுத்தாங்க. அங்கே போயிட்டோம். அங்கே போக ஒரு 2 மணி நேரம்
அங்க போயிட்டோம்னா அந்த அண்ணா சொன்னார், உடனே எடுத்துட்டு போயிடலாம் எனக்கு விசராது.
உடனே எடுத்து போய் எனக்கு அப்போ சொன்னேன், தன்னை அவசரப்படுத்தாங்க, அவசரப்படுத்தணுன்னா டிஸ்பிளே மாற்றிட்டு போங்க, உங்களுக்கும் பிரச்சனை இல்லை எனக்கும் பிரச்சனை இல்லை சொன்னேன். ஜோக்காக தான் கதைச்சவர்.
அப்ப அவர் யோகா தான் கழிச்சவர்.
அப்போ
இல்லை அவர்கிட்ட ஒர்க்குக்கு அவர் ஓகே, ஏன்னா அவருக்கு ரெகுலராக ஒர்க் வந்து கொண்டிருக்கு.
கொஞ்சம் பிஸி ஆக்கள்,
அப்போ சொன்னாங்க. அப்புறம் நின்று அப்போ உடனே செய்தாருன்னு சொன்னால் ஒரு 5 கூட வரும்னு சொன்னாங்க. ஓகே பரவாயில்ல, 45 சொன்னதுக்கு பரவாயில்லையே, நோ ஒரு இஷ்யூவும் வராதுன்னு சொன்னேன்.
பிரச்சனை இல்லை. அங்கே 45க்கு பரவாயில்லையே,
ஆனால் அண்ணா அந்த அண்ணா சொன்னவர் என்னண்டு விவரமாய் சொல்லல, விவரமாய் சொல்லல, சில நேரத்துல பிழைக்கலாம், ஆனா 99 வீதத்துல நாங்கள் செய்து கொடுத்துருக்கோம்.
தனக்கு இது வரைக்கும் பிழைச்சது இல்லை அப்படின்னு சொல்லி கன்ஃபார்மாக பண்ணிட்டு தான்.
அப்ப நான் நம்பி கொடுத்துட்டேன்.
அப்போ ஒரு சரியாக ஒரு 2 மணி நேரம் அதுக்கு
2 மணித்தியாலம் 2 மணித்தியாலம் இருந்தாங்க என்னப்பா. ஆனா வேலை முடிஞ்சு, ஆனா அது அந்த என்ன டைட் பண்ணி வச்சிருந்ததால இருந்தேன் நாங்க. அதுக்கு பிறகு அந்த அந்த மெயின் இதையே சுத்தி பார்ப்போம்னு சொல்லி வலிக்கிட்டோம். அப்ப நான் பவித்ரனுக்கு சொன்னேன், பவித்ரன் சொன்னேன், விழுந்துட்டீங்களே இல்லை இவருக்கு சொன்னேன், சாப்பிடுவோம்மா, என்ன டீ குடிச்சு சாப்பிடணும்.
சரி சரி
வேணாம் இங்கே சாப்பிடாங்க. ஏன்னா நாங்கள் என்ன அதுக்கு அந்த மெயினுக்கு பேர்
லிபர்ட்டி பிளாஸாவோ இது ஒன்று
ஏதோ ஒரு அந்த இதுக்குள்ள மேலே ஏறிட்டேன். நான் இதுக்குள்ள சாப்பிட
ரேட் கூட
ரேட் கூட வர வேண்டாம், இல்லைவா பரவாயில்ல சாப்பிடுவோம். நான் சரி ஓகே என்னை விட்டுட்டு உள்ள போயினேன்.
செத்த பயலு
நான் கூப்பிட்டு காட்டினேன், இந்த பனிஸ் 580 ரூபா,
சின்ன பனீர் இது பேஸ்டி, எங்களோட ஒய்ஃப் நாள் வைக்கும் பேஸ்டி 550 ரூபா, ஐஸ் காஃபி 950 ரூபா.
120 ரூபாயோ.
அம்மா சோறு சும்மா அந்த விசிட் பண்ணுற மாதிரி பார்த்துட்டு நைஸாக வெளிக்கிட்டு வந்துட்டோம்.
லஞ்சம் ரசிக்கிற மாதிரி வெளியில போயிட்டு அப்படி காசு கொடுத்து சாப்பிட்றது பெரிய விஷயம் இல்லை, அது அதுக்கேற்ற மாதிரி சாப்பாடா இருக்கணும். அதான் இன்னும் சின்ன பேஸ்ட்டை வச்சுட்டு 520 ரூபான்னு சொன்னா எங்களுக்கு அது பெரிய காசு.
அதுக்கு பிறகு அதெல்லாம் அப்படியே நைஸாக வலிக்கிட்டு வெளியில் வந்துட்டு ஃபோன் வந்து எடுத்துட்டு போயிட்டோம். அதுக்கு பிறகு எங்கேன்னு சொன்னால் திருப்ப அதுக்கே சாப்பிடணும்.
அப்புறம் அதுக்கே சரி சாப்பிடும்
அதுக்கு இதில் என்ன ஜோக்குன்னு சொன்னால் அதுக்குள்ளேயே சாப்பாடு கடை இருந்தது.
நாங்கள் தெரியாம
நாங்கள் தெரியாமல் தேடு தேடுன்னு தேடி கடைசியாக
ஏன்னா நிறைய அம்மா கடையில் இருக்கு, எந்த கடைக்கு போறோம், எங்க இருக்கு, எதண்டே ஏரியா இதால ஏறுறது படியில. பிறகு அதுக்குள்ளால சுத்தி வந்து அந்த படி இருக்கு. உங்களா இருக்கா உங்களுக்கு நெஞ்ச படி இருக்கு.
பெரிய கட்டிடம் தானே. அப்போ அதுக்குள்ளேயே சாப்பாடு அவ்வளோவா டேஸ்ட் இல்லை, சும்மா எல்லாம் பேருக்கு தான், ஒன்றுமே சரியில்லை.
வீணா எல்லாம்
திரும்ப ஆட்டோவை பிடிச்சி திரும்ப பெட்டாக்கு போயிட்டு இந்த சீனை நீங்கள் கேட்கல, பஸ் டிக்கெட் புக் பண்ணாமல், பஸ் டிக்கெட்டு எது ப்ரைவேட்டில் புக் பண்ணியிருந்தா பரவாயில்ல, பயம்னு சொல்லலாம். எஸ்எல்டிபியில் தான் புக் பண்ணது, பயமில்லை தான், அரசாங்கம் தானே. சரி புக் பண்ணியாச்சு. புக் பண்ணி ஆன்லைன்லாம் புக் பண்ணது. அப்போ மொத்தம் 4950 ரூபா சொச்சம் வந்த டிக்கெட். 6 மணிக்கு பஸ் இருந்தது, கிளிநொச்சி பஸ். சரின்னு புக் பண்ணியாச்சு. சொன்னாங்க 5 மணிக்கு உங்களுக்கு பஸ்ஸின நம்பரும் கண்டக்டர் நம்பரும் போடுவோம்னு சொல்லி வந்திருந்தது. அப்போ நான் 4:30க்கு அடித்து கேட்டேன், இந்தா போட மாட்டாங்க. 4:45க்கு அடித்து கேட்டேன், போட மாட்டாங்க. 5 மணிக்கும் வரையில. அப்போ 5 காலப்படி மெசேஜ் ஒன்று வருது, Joe bus is break down. எப்படி விசரா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அப்போ நான் கேட்டேன், கால் பண்ணி கேட்டேன், நீங்கள் பிரேக் டவுன்னு சொன்னால் சரி எனக்கு காசு ரிட்டர்ன் போடுங்க, இல்லாட்டி வேறு ஒரு பஸ் ஒன்று செட் பண்ணி தாங்கண்டு. இன்றைக்கு பஸ் இல்லை.
இப்போ நாங்கள் கையில காசு வச்சிருக்கிறவங்க வேணாங்க இன்னும் ஒரு பஸ் பிடிச்சி போவோம்.
அதுக்கு பிறகு
இல்லை அதுதான் காசு இருந்தது அவ்வளோத்தையும் உங்களுக்கு போட்டுட்டோம்னு சொன்னா மற்ற ஆக்களை என்ன செய்யுங்க, காசு இல்லாமல் அதுலயே நிற்கணுமா?
அப்போ கேட்க சொல்கிறார், இல்லை நாங்கள் அப்படி போட மாட்டோம், அப்படி ரூல்ஸ் இல்லை, நாங்கள் 3 மாதத்துக்கு பிறகு தான் பேமெண்ட் போடுவோம். கொடுத்தா நல்ல கிளி தூசணத்தால் மட்டும்தான் கதைக்கல.
அப்போ நாங்களும் பஸ்ஸில் ஏறுற 3 மாதத்துக்கு அப்புறம்
எப்படி விசரா இருக்குமா? ஒரு மனசாட்சி இல்லாத வேலை தானே. அந்த eseat.lk அந்த வெப்சைட்லாம் போனது, அது தங்களோட தான் புக் பண்ணுறதான். அங்கே மெயின் கதைச்சி ஹெட் ஆஃபீஸு கதைச்சி தான் 3 மாதத்துக்கு தான் எடுக்கலாம்.
வேனும் புக் பண்ணி போயிடுறாங்க அந்த டிராவல்ஸ்
அதில் மட்டும் போயிடாங்க தேவை செய்து. ப்ரைவேட் கூட பரவாயில்லை, போவைக்குள்ள ப்ரைவேட்லாம் புக் பண்ணாங்க. அவங்க நீட் அவங்க சொன்னாங்க உங்களுக்கு பஸ் டிக்கெட் ஏதாச்சும் பிரச்சனைன்னு சொன்னால் நாங்கள் அடுத்த நாளே உங்களுக்கு பேமெண்ட் மாற்றிடுவோம்னு சொல்லி. அப்படி இருக்கும். 3 மாதத்து வரைக்கும் நாங்கள் நாக்கு வலிக்கிறதா இருந்தேன் நான் கேட்குறேன். பிறகு பஸ் இல்லை. அப்புறம் தெரிஞ்ச ஒரு அண்ணாண்ட நம்பர் இருந்தது. அந்த நம்பரை கதைக்கு அவர் சொன்னார், இப்படி வெள்ளவத்தையில் பஸ் நிற்குதப்போ நீங்கள் போங்கன்னு.
எல்லாம் தீமிர பாப்பா.
சரியான ஒரு ஆட்டோவில் இருந்தேன், இடம் தெரியாதானே எங்களுக்கு.
அடுத்தவன் அவன் அடுத்தவன் ஐயோ
தெரியாண்டு ஏறினா அவன் அந்த மீட்டர் ஓடுறதுக்காண்டி சுற்றி சுற்றி ஓடுறான். நான் மேப்பில் போட்டு பார்த்துட்டேன், குறுக்கு வழி இருக்கு. அவனுக்கு நாங்கள் வைக்கிற சிங்களம் அவனுக்கு விளங்குதில்லை, அவங்க வைக்கிற சிங்களம் எனக்கு விளங்குதில்லை.
கொழும்பே நீ போறேன்னு முடிவு பண்ணிட்டேன்.
உண்மையாக வெறுத்து போச்சு எனக்கு. நான் சொல்கிறேன்
போறேன்னு சொன்னா வேன் எடுத்து தான் போறோம்.
குறுக்கு வழி காட்டுறேன், இல்லை அப்படிதான் தம்பி போகணும், எதுக்கால போனால் லேட்டாகும், டிராஃபிக் கூட அப்படி இப்படின்ட்டு சுற்றி சுற்றி ஒரு
பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்கு, அதுக்கு பக்கத்துல விடட்டாமன்னு அவன் அறிவில்லாம ஒழுங்கேக்குள்ள விடுறான்.
15 கிலோமீட்டர், நார்மலாக போனால் 8 கிலோமீட்டர், 15 கிலோமீட்டர் 1500 ரூபா காசு எடுத்துட்டான் அந்த ஆட்டோக்காரன் மட்டும்.
ஒழுங்கேற்ற பஸ் வருவா.
அவன் எப்படி அந்த கேவலம் கட்ட நாய் வேலையெல்லாம் செய்கிறாங்க என்ன? நாங்கள் தான் இப்படி நல்லவனாகவே வச்சு கொண்டிருக்கோம் இது வரைக்கும்.
நல்லவனா இருந்தா உழைக்கல அப்படிதான் சொல்றது, நல்லவனா இருக்கணும், ஆள நல்லவனா இருக்கக்கூடாது.
கெட்டவனா உழைக்கிறது வேணாம், எப்படியாவது ஒரு நாளைக்கு உழைத்தானே போயிடும்.
ஐயோ கெட்டவனா உழைக்கிறேன்னு சொல்லல, நல்லவனா இருக்கணும்.
சத்தியமாக இந்த முறை இன்னும்
ஓ அதுக்குண்டு இனி இல்லைன்ற நல்லவனா இருக்கக்கூடாது. அதாவது உங்களை மாதிரி
இந்த மாதிரி இந்த முறை போன கொழும்பு பயணம் மாதிரி இனி எப்போவுமே எங்களை வாழ்நாளில் கிடைக்கக்கூடாது. சத்தியமாக வெறுத்து போச்சு. போவைக்கில் ஜீன்ஸில் டீ ஊற்றுப்பட்டு இவளுக்கு மூத்துப்பட்டு அது இதையோட துளைச்சி காகிதம் இல்லை அந்தரமா கிடக்கு பஸ்ஸுக்குள்ள இருக்க.
நான் சொன்னேன் பஸ், அவன் சொன்னான் பிரேக் பண்ணா நான் நிக்க மாட்டேன், எனக்கு போயிடணும். எனக்கு ஜூலியை விட்டுட்டு போனாதான் எனக்கு ஜூலி இல்ல, அந்த ஜூலி இல்லாம என்னால இருக்கல. ஜூலி இங்க வாங்கடி, ஜூலி ஜூலி வா, வாங்க வாங்க வாங்கடி.
மிஸ் ஆக்கிட்டு உண்மையா என்ன செய்யறேன்னே தெரியல. வாங்க
ஓகே நீ வா, மடிக்கலாம், அடிக்க மாட்டேமா, நாக்க பாருங்க, வா வாங்க, அடிக்க மாட்டேன் வா.
ஓடி வாங்கம்மா, வாங்க அடிக்கல, வாங்க வாங்க வாங்க.
ஜூலிமா ஓடியாங்கடி ஓடியாங்கடி, விடுங்கடி விடுங்க, வாங்கடி விடுங்க. இவா விட்டு இவா விட்டு இருக்கவே மாட்டேன், என்னால் இருக்கவே இயலாது. எங்கேயுமே பக்கத்துல எங்கேயும் போனாலே இந்தா சொல்லு, தயவு செய்து யூடி எங்கேயாச்சும் கொண்டு வந்துரு, இல்லாட்டி பேக்கை வாங்கி.
கடிக்காது ஜெய், இப்ப கடிக்காது.
இன்னும் அவ்வளோ நான் இல்லாம அதுவும் இருக்காது, பக்கத்துலேயே தான் இருக்கு.
இந்த ஜூலி இல்லாம இவ இருக்க மாட்டா.
நீ அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ண போறவங்க குழம்பு ஃபேஸாக காட்டுங்க.
ஜூலி மணியா
அது என்ன சொல்றது, பக்கத்திலேயே படுத்திருப்பாள், பக்கத்துல கடிக்காங்கம்மா.
அவாக்கு பாவ வருத்தம் வந்து அது வேற கடிக்கல.
என்ன எவ்வளோ குழப்பம் செய்வாள், அதுல சூச்சு செய்வா. அப்ப அடிக்க போனா நான் அடிக்காங்க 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 அடிக்காங்கன்னு முதல் அடிப்பேன். அந்த ஒரு பாவ வார்த்தை வந்துச்சு, அதோடயே நான் அடிக்காமே விட்டுட்டேன்.
பாவ வருத்தம் வந்து ஒரு 3 நாளா சாப்பிடாம இல்லை சாகிற நிலைமையிலேருந்து காப்பாற்றி எடுத்தது.
அல்ல அல்ல அழுது சாயப்பா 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 சாயப்பான்னு கும்பிட்டு சேலை நேத்தி ஏத்தி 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 சரி இது வருத்தம் வந்து அழுது வலையிலையோ நான் அழாண்டு அழுது வரேன் போப்புறோம்
இவ ஒவ்வொரு நாளும் வளராண்டு அழுது. ஜூலி பேச்சாம
போ. உள்ள போ, உள்ள போங்க.
ஓடு ஓடு ஓடு.
சரியா
அப்போ அதுக்கு பிறகு
ஜூலி
பஸ் ஏறி வந்த அந்த டென்ஷனில் பேங்கில் காசு மடுக்கா வந்துட்டேன். இரவு சாப்பிடல.
கழிச்சு வந்துங்க.
ஐயோ பிறகு சரியாக ஒரு 2 மணி ஒரு இல்லை 12:30 கொண்டு வந்து இதில் அடித்தவங்க உடம்பு வவுனியா கிட்ட சாப்பிட்றதுக்கு கையில் காசும் இல்லை. ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபராக நான் பயந்து பயந்து கொண்டு தான் போய் கேட்டேன்னா நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். அவருக்கு வடிவை பார்த்தேன், மேலே எங்களையும் பார்த்துட்டு ஓ தம்பி சாப்பாடு எடுத்துகிட்டு போங்க, சாப்பிட்டு வாங்க அப்புறம் பார்ப்போம். சரி என்ன வடியை நான் சாப்பிட்டுட்டு அக்கௌண்ட் நம்பர் தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஏறி இங்கே வர ஒரு 3:30 ஆகிட்டுது. வந்து படுத்து நித்திரை கொண்டாதான்.
அதுக்குள்ளே விட அம்மா விட்ட அப்புறம் ஜூலி
அதுக்குள்ளே இந்த ஜோலி வந்து அம்மா விட்ட தான் வீட்டு போனது, அவங்களோட அம்மா விட்ட. அப்போ வந்த உடனே அழுத வலிக்கிட்டால் நான் ஜூலியில் போகிறேன் ஏறி கண்டு போகணும். நான் சொன்னேன் இந்த ராத்திரியில் அவனா நித்திரை கொண்டிருப்பாங்க, சத்தம் போடா படு செம்மறி மாடு. ஐயோ
அது இல்லாம இருக்கல. அது என்னன்னு சொன்னா அந்த பெட்டுன்னு சொல்றது, அது என்ன சொல்றது, இந்த நன்றி உள்ளது என்று சொல்லுவாங்க. அது உண்மைதான், உண்மையாவே அது உண்மைதான். என்னன்னு சொன்னா அம்மா போட்டோ எடுத்து போட்டபடி ரோட்டு வாசலையே பார்த்து கொண்டு படுத்து கிடக்குது, படுத்துருக்கு. அம்மா அந்த தையல் மிஷினுக்குள்ளவே படுத்து கிடக்குது, ஃபோட்டோ எடுத்து போடுறது. அவங்க வந்தோன்னே வந்த வர்றதுல ஓடி வந்து காலை பிச்சு ஏறி பைக்கில் ஏறி.
பாஞ்சு அடிச்சு விழுந்து அடிச்சு சீட்டெல்லாம் பிச்சு
அவ அம்மா அப்புறம் வலிக்கிறேங்க அம்மா சொன்னா, நீங்கள் போங்க நான் தூக்கி வச்சிருக்கேன், நான் என்ன செய்தேன்னு பாப்போம். அம்மாவை பிச்சு அடிச்சு கொண்டு அழுகுது.
அழுகுறாள்.
அந்த பிள்ளைகளை போய் அழுகுது என்னப்பா. ஒரு நாள் நம்ம தூக்கி கொண்டு வந்து குழப்படி செய்வாள் அம்மா, இனிதே எனக்கு குழப்படி செய்வாள். ஆனால் அப்போ அடிக்கிறதே இல்லை.
இந்த சொல்லப்போனால் கொழும்பு பயணம்ன்றது சரியான ஒரு பஸ்ஸில் வாகனம் ஒன்று பிடிச்சி போகணும், வேறு வழி இல்லை.
வா செத்தாலும் நீ கொழும்பு பக்கம் வரவே மாட்டேன். அதை விட சரி இப்போ வந்துட்டோம், நீ எங்கள் வீட்டை போய்க்கு நீ வாங்கிட்டு போகணும். ஒரு கேண்டோஸ் கடை ஒன்று பார்த்தேன். அதில் எல்லாம் வெளியே போட்டால் அந்த 50 ரூபா 100 ரூபா 200 ரூபான்னு இருந்துச்சு. அவன் என்னடா பரவாயில்லையேன்ட்டு அள்ளி கட்டிட்டேன். கட்டிட்டு பஸ்ஸுக்கு இருந்தாலும் அவன் தம்பி கேட்டான், தாடா அவன் சாப்பிட்டு பார்ப்போம். அதை சாப்பிட்டுட்டு அவன் வரவாசியும் சாப்பிடல, என்ன ஒரு சின்ன துண்டும் சாப்பிடல.
ம்.
அவன் வாய்க்கு என்னடா அந்த நீ நல்லாவே இல்லை, நீ வெளியில இருந்தேன்னா அடிப்பேன், காசுக்கு வாங்கிட்டு அடிப்பேன், நீ உண்மையாக சாப்பிட்டு பாருங்க. நானும் சாப்பிட்டு பார்த்தேன். கோதமாவுக்கு தண்ணியை ஊற்றி குழச்சி விட்டு விட்ட மாதிரி கிடக்கு. சப்பா அதோடய வெறுத்துட்டேன்.
கொழும்பு பயணம் வேணாம். சரி, அப்போ அதைத்தான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு சொல்லிக்கு
அங்கே இருக்கிற மனுஷன் நல்லவராக இருந்தால் பரவாயில்ல.
வீடியோ போடாததுக்கு காரணம் போட ஃபோன் உடைஞ்சிட்டு. பிறகு நான் யோசிச்சு எந்த ஃபோனில் இனி எடுப்போம், ஒன்றும் செய்யலை, அது கிளியர் குறைவோ தெரியலை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். அதான் ஒரு வீடியோஸும் போடுறேன். அதான் இன்றைக்கு உங்களுக்காண்டி வீடியோ எடுத்து போட்டிருக்கிறோம். மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 16,000 சப்ஸ்கிரைப் வந்திருக்கீங்க, பெரிய ஒரு சந்தோஷம். அந்த சப்போர்ட் தரதுக்கு ரொம்ப நன்றி.
இன்னும் நிறைய பேர் வந்திருப்பீங்க, எங்கெல்லாம் இல்லை வீடியோஸ் போடுறது.
வீடியோஸ் போடுறதில்ல, சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போயிருப்பீங்க கோவத்தில், மன்னிச்சு கொள்ளுங்க. இனி வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன். Okay, bye bye friends, bye bye.